மற்றொரு முக்கிய செய்தியையும் நாம் பார்த்து வருகிறோம். ரிமல் புயலால் தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களுக்கு ரிமல் புயலால் எந்த பாதிப்பும் இருக்காது என்று அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. ரிமல் புயலால் தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இல்லை என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. வங்கக்கடலில் வரும் 25ஆம் தேதி உருவாக்க இருக்கின்றது இந்த ரிமல் புயல். இந்த நிலையில் இந்த ரிமல் புயலால் தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இல்லை, குறிப்பாக சென்னை வட மாவட்டங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்ற அறிவிப்பு வெளியாகி இருக்கின்றது. வட தமிழக தெற்கு ஆந்திர கடலோர பகுதியையொட்டிய தென்மேற்கு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு உருவானது. இந்த நிலையில் மே 25ஆம் தேதி இது புயலாக உருவெடுக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் அறிவித்தது. அதற்கு ரிமல் என்று பெயர் சூட்டியிருக்கிற இந்த சூழலில் இந்த ரிமல் புயல் மேற்கு வங்கம் நோக்கி நகரும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது. இந்த நிலையில் இந்த ரிமல் புயலால் தமிழ்நாட்டிற்கு, குறிப்பாக சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்றும் அறிவித்திருக்கின்றது. வங்கக்கடலில் வரும் 25ஆம் தேதி ரிமல் புயல் உருவாக இருப்பதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் ஏற்கனவே அறிவித்திருந்த சூழலில் ரிமல் புயலால் தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இல்லை என்ற அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. விரிவான விவரங்களை வழங்குவதற்காக நமது செய்தியாளர் நெப்போலியன் இணைந்திருக்கிறார். நெப்போலியன், இந்த ரிமல் புயல் குறித்தும் ரிமல் புயல் எந்த பகுதியை நோக்கி நகர வாய்ப்பு இருக்கிறது என்பது குறித்து வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கிறது என்பது குறித்தும் சொல்லுங்க.
மோகன், தெற்கு வங்கக்கடலில் உருவான இந்த காற்றழுத்த சுழற்சியானது தமிழகம் முழுவதும் பரவலாக நல்ல மழையை கொடுத்திருக்கிறது. இந்த கோடை காலத்தில் கடந்த 6-7 ஆண்டுகள் இல்லாத அளவிற்கு ஒரு பெரிய மழையை தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்கள் பெற்றிருக்கிறது. இந்நிலையில் இந்த சுழற்சியானது வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு பகுதியாக தற்போது நிலை கொண்டிருக்கிறது. மேலும் காற்றழுத்த தாழ்வு மண்டலமாகவும் 26ஆம் தேதி ஒரு தீவிர புயல் சின்னமாகவும் இது மாற இருக்கிறது. இந்த புயலின் காரணமாக தலைநகர் சென்னை அல்லது வட தமிழகத்திற்கு மழைக்கான வாய்ப்பு இருக்கிறதா, புயலின் நேரடி தாக்கம் இருக்குமா, புயல் கரை கடக்கூடிய நிகழ்வு இருக்குமா என்றால் தற்போதைய வானிலை முன்கணிப்புகளின் அடிப்படையில் அது போன்ற எந்த ஒரு பாதிப்பும் அல்லது தாக்கமும் இருக்காது என்று அதிகாரப்பூர்வமாக வானிலை ஆய்வு மையம் நமக்கு தெரிவித்திருக்கிறார்கள். தற்போதைய வானிலை முன்கணிப்பின் அடிப்படையில் இந்திய வானிலை ஆய்வு மையம் வெளியிட்டிருக்கக்கூடிய தகவலில் வங்கதேசத்திற்கும் மேற்கு வங்கத்திற்கும் இடைப்பட்ட பகுதிகளில் இது தீவிர புயலாக கரையை கடக்கும் என்ற ஒரு எதிர்பார்ப்பு நிலவுவதாக தெரிவித்திருக்கிறார்கள். எனவே எது எப்படி இருந்தாலும் தமிழகத்தை பொறுத்தவரை கடந்த 3-4 நாட்களாக பெய்து வரக்கூடிய கனமழையானது மழை சார்ந்த மாவட்டங்கள், பொதுவாக வங்கக்கடலிலோ அல்லது அரபிக்கடலிலோ புயல் சின்னங்கள் இருந்தால் தமிழகத்தின் மழை சார்ந்த மாவட்டங்களாக இருக்கக்கூடிய தேனி, திருநெல்வேலி, திண்டுக்கல், நீலகிரி, கோவை உள்ளிட்ட 5 மாவட்ட மழை சார்ந்த பகுதிகளில், அதாவது மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகள் முழுவதும் கனமழையானது தொடர்ந்து இருக்கும். அந்த வகையில் இந்த புயலின் காரணமாகவும் இந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலத்தின் காரணமாகவும் தொடர்ந்து இந்த 5-6 மாவட்டங்கள் இருக்கக்கூடிய மேற்கு தொடர்ச்சி மலை சார்ந்த பகுதிகளில் தீவிர மழைப்பொழிவானது இருக்கும். மற்ற பகுதிகள், தமிழகத்தின் மற்ற பகுதியாக இருக்கக்கூடிய கடலோர பகுதிகளாக இருக்கட்டும், உள் தமிழக மாவட்டங்களாக இருக்கட்டும், பெரிய அளவில் இந்த புயலின் காரணமாக எந்த விதமான தாக்கமும் இருக்காது என்கிற ஒரு அறிவிப்பை நாம் தற்போது வானிலை ஆய்வு மையத்தின் சார்பில் தெரிந்து கொள்ளக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுகிறது. மழையின் தீவிரம் தமிழகத்தின் படிப்படியாக குறையும் என்றும் இந்த புயல் உருவாகக்கூடிய புயலானது மேற்கே, அதாவது தொடர்ந்து வடக்கு நோக்கி நகரக்கூடிய சூழலில் தமிழகத்தின் வெயிலின் தாக்கம் அதிகரிக்கும் என்கிற எதிர்பார்ப்பையும் பார்க்க முடிகிறது. எனவே எது எப்படி இருந்தாலும் இந்த புயலால் சென்னைக்கு பாதிப்பு வருமா, சென்னைக்கு மழைக்கான சாத்தியக்கூறுகள் இருக்கிறதா என்றால் பெரிய அளவில் மழைக்கோ அல்லது இந்த புயலின் தாக்கமோ இருக்காது என்பதனை நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. மோகன்.
விவரங்களை வழங்கியதற்கு நன்றி நெப்போலியன். ரிமல் புயலால் தமிழ்நாட்டிற்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களுக்கு இந்த ரிமல் புயலால் எந்த பாதிப்பும் இருக்காது என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது. வங்கக்கடலில் உருவாகும் இந்த ரிமல் புயல் மேற்கு வங்கம் நோக்கி நகரும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது. வட தமிழகம் மற்றும் ஆந்திராவிற்கு அருகே வங்கக்கடலில் உருவாகும் இந்த ரிமல் புயல் மேற்கு வங்கம் நோக்கி, அதாவது வடக்கு நோக்கி நகரும் என்று வானிலை ஆய்வு மையம் கணித்திருக்கின்றது. இதனால் தமிழ்நாட்டிற்கு, குறிப்பாக சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களுக்கு எந்த பாதிப்பும் இல்லை என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்திருக்கின்றது.
தொடர்.